ஷோரூம் உள்ளால போகிறதுக்கு முன்னே ஷூக்கு மேலே ஒரு கவசம் ஒன்று போட சொன்னாங்க, டெம்பரரி இது மாதிரி. ஏன்னா உள்ளுக்குள்ளே நாஸ்தி ஆகிடக்கூடாதுன்ட்டு. வேறு லெவலில் வச்சுருந்தாங்க. B&M காசா. இவங்க வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக அவங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்குது போல இருக்குது. அவங்களுடைய எல்லா ப்ராடக்ட்டுமே சரி, நான் உள்ளே போய் பார்த்ததில்ல லக்ஸரின்னா லக்ஸரி, பெரிய பெரிய பேலஸ் இது மாதிரி இதுக்கு போடுற மாதிரி தாங்க இருக்குது. நம்ம சாதாரணமாக ஒரு சின்ன வீட்டெல்லாம் கட்டி இதுங்கிற மாதிரி இருந்தாக்கா இந்த இடத்துக்குலாம் போகிறது வேஸ்ட் ஆகிடும். ஏன்னு சொன்னால் உங்கள் டைம் வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் சைனாக்கு வந்து மொத்தத்தில் நீங்கள் ஃபர்னிச்சர் வாங்கணும்னு சொன்னால் உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துட்டு போங்க. அப்போ தான் நம்மளுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு போக முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட்டு. அது போல் இல்லாமல் ரேட்லாம் பேசி முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் கேட்டதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நல்லா ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. அவங்க வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ 1,00,000 யுவான் சொன்னாக்கா நீங்கள் பேசி முடிச்சேன்டாக்கா அதை 50 கூட கொண்டுட்டு வர முடியுங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு எனக்கு தெரியலை. எல்லாம் நான் அடுத்த ஷோரூமுக்கு வந்திருக்கோம். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் வாங்கிட்டோம்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய விஷயத்த நான் அப்டேட் பண்ணுறேன். அதுபோல் நீங்கள் ஒரு வீடு கட்டுறேன்னாக்கா அந்த வீட்டுடைய பிளானை பக்கா வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வாங்கணும் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டு இங்கே வந்தேன்னாக்கா ஓரளவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 40%க்கு மேலே உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இது வந்துக்கிட்டு நம்ம ஜஸ்ட்டு ஏதோ வந்தோம் போனோங்கிற மாதிரி சொல்லலை. என்னுடைய நண்பர்கள் ஆல்ரெடி 2 பேர் வந்துட்டு போயிருக்காங்க இங்கே. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு டீ டேபிள், அந்த இதுட்டு சைட் டேபிள், அது மாதிரி இதெல்லாம் ஏகப்பட்ட டிசைன் டிசைன் அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரியான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாக்கா உங்களோட நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் இதோட ரெண்டாவது நாள் நான் சைனாவில் வந்து இறங்கி இந்த ரெண்டாவது நாள் ஃபர்னிச்சர் மார்க்கெட்டுக்கு வந்துக்கிறோம். மேபி மூணாவது நாள் அப்புறம் தான் நாங்கள் ஃபுல்லாக சுற்றுறதுக்கு வெளியே போவோம். அது சம்மந்தமான எல்லா வீடியோக்களும் வரும். அதெல்லாம் மறக்காமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் நம்மளுடைய ஃபாரஸ்ட் வுட் ட்ரேடிங் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைண்டாக்கா நம்மளுடைய ஷாப்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். பெர்ஃப்யூமு அபுதாபியில் இருக்குது. மறக்காமல் வந்து அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது பல கூட்டம் குரூப் குரூப்பாக வருது. அவங்கள்ட்ட கேட்கும்போது ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து ஒரு நாளைக்கு 3 கஸ்டமர் இல்லாட்டி 4 கஸ்டமர், அதிகபட்சமாக 3 இல்லாட்டி 4, மினிமம் பார்த்தீங்கன்னா 2. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு மொத்தம் 5 ஃப்ளோர் 6 ஃப்ளோர்னு வச்சுருக்காங்க. அதை போய் காமிச்சு முடிகிறதுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடுமா ஒரு கஸ்டமர்கிட்ட. ஸோ இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த video. Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.